அரை சொட்டு முழு நட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறம் அப்படின்னா நம்ம உதவி செய்கிறது, கொடை கொடுக்கறது, இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் உதவி செய்கிறது. இந்த அறம் அப்படின்றத நம்ம அதிகப்படியாக செய்யும்போது நமக்கு அதனால நன்மை ஏற்படாது, முழுசா நட்டம், அதாவது நஷ்டம் தான் ஏற்படுமா. இது என்ன பழமொழி? நம்ம அறம் செய்கிறதுனால நன்மை தானே உண்டாகும், இதனால என்ன நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எதையுமே அதிகமாக செஞ்சால் அது நஷ்டம்தான். நம்ம கொடுக்கும்போது தேவையுள்ளவர்களுக்கு தேவையுள்ள நேரங்களில் கொடுக்கணும். அதுலேயும் நம்ம என்ன பார்த்துக்கணுன்னா, நமக்கு அந்த பொருளுடைய தேவை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கா அப்படின்றதையும் பார்த்துடணும். நமக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம நஷ்டத்தை தான் சந்திப்போம். சில நேரம் நம்மளை விட மற்றவர்களுடைய தேவை அதிகமாக இருக்கும், அப்போ கொடுக்கலாம். அதுக்குன்னு நம்ம நஷ்டத்தை சந்திச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. நம்ம கொடுக்கும்போதும் கவனமாக கொடுக்கணும். அறம் செய்கிறோம் அப்படின்னு வாரி வாரி கொடுத்துட்டு கடைசியில் நம்ம தெருமுனையில் உட்காரக்கூடாதுல்ல, அதை உணர்த்துறது தான் இந்த பழமொழி. அரை சொட்டு முழு நட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறம் அப்படின்னா நம்ம உதவி செய்கிறது, கொடை கொடுக்கறது, இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் உதவி செய்கிறது. இந்த அறம் அப்படின்றத நம்ம அதிகப்படியாக செய்யும்போது நமக்கு அதனால நன்மை ஏற்படாது, முழுசா நட்டம், அதாவது நஷ்டம் தான் ஏற்படுமா. இது என்ன பழமொழி? நம்ம அறம் செய்கிறதுனால நன்மை தானே உண்டாகும், இதனால என்ன நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எதையுமே அதிகமாக செஞ்சால் அது நஷ்டம்தான். நம்ம கொடுக்கும்போது தேவையுள்ளவர்களுக்கு தேவையுள்ள நேரங்களில் கொடுக்கணும். அதுலேயும் நம்ம என்ன பார்த்துக்கணுன்னா, நமக்கு அந்த பொருளுடைய தேவை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கா அப்படின்றதையும் பார்த்துடணும். நமக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம நஷ்டத்தை தான் சந்திப்போம். சில நேரம் நம்மளை விட மற்றவர்களுடைய தேவை அதிகமாக இருக்கும், அப்போ கொடுக்கலாம். அதுக்குன்னு நம்ம நஷ்டத்தை சந்திச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. நம்ம கொடுக்கும்போதும் கவனமாக கொடுக்கணும். அறம் செய்கிறோம் அப்படின்னு வாரி வாரி கொடுத்துட்டு கடைசியில் நம்ம தெருமுனையில் உட்காரக்கூடாதுல்ல, அதை உணர்த்துறது தான் இந்த பழமொழி.